Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப்ல Al-Shaji farm எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து புது புது விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, புதுசாக ஆடு வாங்கினா நம்ம அதை எப்படி பழகணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்கறாங்க, வியூவர்ஸ் கேட்கறாங்க, அதாவது நீங்க எந்த ஆடு வாங்கினாலும் உடனே பழகிறீங்களா எப்படி அப்படின்னு. பழகிறத பொறுத்த மட்டும் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் புதுசாக ஒரு ஆடு வாங்கியிருக்கேன், அது எல்லாத்தையும் உங்களுக்கு லைவாகவே சொல்லித்தரேன், வாங்க பார்ப்போம். இவன் தான் நம்ம பண்ணைக்கு புதுசாக வந்திருக்கிற புது குறும்பை. அதாவது இவனுக்கு வந்து நாங்கள் சீத்தா குறும்பை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். சீட்டா மீன்ஸ் சிறுத்தை, அந்த பேர் தான் இவனுக்கு வச்சிருக்கோம். பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது புது ஆடு தான். ஆனால் யாருமே பக்கத்தில் போக முடியாது. பக்கத்தில் போனீங்கனாலே ரொம்ப ரோசக்காரனாக தான் இருப்பான். ஆளை அடிச்சு தள்ளணும், அதுதான் வந்து இவனோட கான்செப்ட். ஆனால் இப்படிப்பட்ட ஆடை நம்ம எப்படி பழக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல இருக்கணும். முதல்ல வந்து அந்த ஆடுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஆடு வந்து என்ன மாதிரி டைப்ல இருக்கு, எப்படி சாப்பாடு வச்சா சாப்பிடும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், அப்படி புரிஞ்சா மட்டும்தான் தான் நம்மளால அது ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ யார் நம்ம வளர்க்க போறோமோ அவங்க வந்து சண்டைக்கெல்லாம் ஏக முடியும். அதனால வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஆட்டு பக்கத்துல முதல்ல ஒரு ஆள் மட்டும் நின்னா போதும். அவங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு வைக்கணும். இப்போ காலையில இந்த மாதிரி சாப்பாடு வைக்கணும், மதியம் இந்த மாதிரி சாப்பாடு வைக்கணும், நைட்டு இந்த மாதிரி சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் ட்ரையல வந்து ஒரு 4 நாளைக்கு நீங்க ட்ரை பண்ணணும். இந்த 4 நாளைக்கு அப்புறம் தான் குட்டியை வந்து நீங்க முழுசா புரிஞ்சுக்க முடியும். 4 நாளும் வந்து ஒரு ஆளை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த குட்டி எந்த டைப்ல சாப்பிடுது, எந்த டைப்ல எதிர்பார்க்கு அப்படின்னு கூடிய ஒரு கான்செப்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதை பொறுத்த மட்டும் எல்லா குட்டியும் ஒரே மாதிரி இருக்கும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ரைனோ மாதிரி இவன் கிடையாது, இவன் மாதிரி ரைனோ கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அடிச்சு நொறுக்கிடுவான். ஆள்லாம் பக்கத்தில் போனால் முட்டுக்கு கீழே வந்து காலை நொறுக்கிடுவான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். எடுத்த உடனே கற்றுக்க முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் எல்லா ஆடு மாதிரியும் வந்து இந்த ஆடுகளும் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம். சில ஆடுகள் முட்டாமே இருக்கலாம், சில ஆடுகள் கடுமையாக முட்டும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அதை எப்படி பழகிறோம், எப்படி கூட வச்சுக்கிறோம், எப்படி அதை ரெடி பண்றோம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய கான்செப்ட். எல்லா ஆடுமே வந்து ஒரே மாதிரியான தீவனங்களை வந்து சாப்பிட்றது இல்ல. சில ஆடுகள் பச்சை அதிகமாக சாப்பிடும், சில ஆடு வைக்கோல் அதிகமாக சாப்பிடும், சில ஆடு தூசி அதிகமாக சாப்பிடும். இந்த மாதிரி நேரத்தில் ஒவ்வொரு ஆடு எப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சு தான் நம்ம வந்து குட்டிகளை புரிஞ்சுக்கணும். எந்த ஆடுமே வந்து வந்த உடனே அதே உடம்புல இருக்குன்னு நினைக்க கூடாது. கண்டிப்பான முறை ஒரு வாரம் வந்து உடஞ்சி தான் எந்திரிக்கும். அந்த மாதிரி உடையக்கூடிய நேரத்தில் அதிகமாக உடையாம கொஞ்சம் குறைய இதை பண்ணி பார்க்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதான் வந்து ரொம்ப நல்லது. எல்லா ஆடுகளையும் பொறுத்த மட்டும் பச்சை அதிகமாக சாப்பிடணும்னு நினைக்க முடியாது, தூசி அதிகமாக சாப்பிடணும்னு நினைக்க முடியாது. சில புது ஆடுகள் அதிகமாக தூசி சாப்பிடுது அப்படிங்கிற அதிகமாக தூசி கொடுக்கக்கூடாது. சில நேரத்தில் வந்து வந்தவொடனே குள்ள விழுந்துரும், இல்லாட்டி நமக்கு தூசி லாக்கா இருந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இதுகளை வந்து நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக வச்சீங்க அப்படின்னா கரெக்டான முறையில் எல்லா ஆடுமே கரெக்டாக பிடிச்சிக்கலாம். ஆனால் வந்ததுலேருந்து ஆடு நம்மள்ட்ட பழகணும் அப்படிங்கிற பட்சத்தில் டெய்லி நடப்பு காட்டணும். அது எவ்வளோ முற்றாடா இருந்தாலும் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கினாலும் கண்டிப்பான முறையில் நடப்பு காட்டணும். நடப்பு காட்டினீங்க அப்படின்னா தான் அந்த ஆடு வந்து உங்கள்ட்ட நல்லா பழகும். எல்லா ஆடுகளும் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அடிக்கணும்னு சொல்ல முடியாது. சில ஆடு சைடு அடிக்கும், சில ஆடு கொஞ்சம் பின்னாடி போய் அப்படியே அடிக்கும், எதிர்பார்க்காத நேரத்தில் அடிக்கும். அதனால புது ஆடுகளை பொறுத்த மட்டும் அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும், அதோட நுணுக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வரைக்கும் கரெக்டான முறையில் அதை வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். கரெக்டாக வாட்ச் பண்ணி அப்படின்னா தான் உங்களால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லாத பட்சத்தில் அதோட நஷ்டம் நமக்கு தான். அது ஆடாக இருக்கலாம், இல்லை நம்ம உடலில் படக்கூடிய அடிகளாக இருக்கலாம். ஸோ எல்லா ஆடுகளையும் வந்து கரெக்டான முறையில் புரிதல் மேற்கொண்டு அதுபடி கரெக்டாக வளங்க. கண்டிப்பான முறையில் நல்லபடியாக வளர்க்கலாம்.
எங்களோட Al-Shaji farm channel subscribe பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji farm எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.